ராஜ்மோகன் மௌனம் சோஷியல் மீடியாலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பேச வேண்டாம், அமைதியாக இருப்போன்ற ஒரு முடிவு தான். ஏன்னா அந்த கரூர் சம்பவத்தில் நானும் அங்கே இருந்தேன். மற்ற மக்கள் சந்திப்பு மாதிரி பெண்கள் குழந்தைகள் வராதீங்க, பத்திரமா இருங்க, தண்ணி கிண்ணி குடிங்க, எல்லாரும் கவனமாக இருங்க, தலைமை காட்டிய வழிகாட்டி நெறிமுறைகளை பின்பற்றுங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே தான் அங்கேயும் போனோம். அந்த கரூருக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போயிருக்கலாம். ஆனால் போகிற வழிநடுக மக்கள் திரளில் அங்கங்கே நின்று அந்த மக்களினுடைய அன்பையும் வாஞ்சையும் பார்த்து அங்கங்கே நிறுத்தியே ஆகணும். நிறுத்தி நிறுத்தி நாம் அங்கே போனோம். காவல்துறை அனுமதித்த 3 to 10க்குள்ளார தலைவர் பேச போகிறாரு. கரூருடைய மேம்பாலத்தில் அந்த ரைட்டு எடுக்கிற வரைக்கும் எப்போதும் மற்ற ஊரில் இருக்கிற மாதிரி தான் சூழல் இருந்தது. ஒன்ஸ் ரைட் எடுத்த பிறகு அது ஒரு ட்ராப்புன்னு தெரியாமே நாமளே போய் உள்ளே மாட்டிக்கிட்டோம். அந்த இடத்துல அந்த இரவில் நாம் வந்து என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் அது வந்து சமாதானம் கிடைக்காது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த பறிபோன உயிர்களுக்கு அது ஈடு இணையாகாது. அப்போ நம்ம அந்த இரவு சந்திக்க நினைத்த இரண்டாம் கட்ட தலைவர்களை மாவட்ட நிர்வாகமும் காவல் நிர்வாகமும் சந்திக்க விடலை. அடுத்தடுத்த நாட்களில் நாங்கள் அரசியலே செய்ய விரும்பலன்னு முதலமைச்சர் பெருந்தன்மையாக பேசினாலும் விடியறதுக்குள்ளார விஜயை கைது செய் அப்படின்னு கருப்பு போஸ்டர் ஒட்டினாங்க மாணவர் கூட்டமைப்பு பேரில். மாணவர் கூட்டமைப்பு கேட்டால் அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்றாங்க. அப்போ அரசியல் செய்கிறாங்களா இல்லையா?